ஒரு கப்பல் மாதிரி ஒரு கார் நம்ம வீட்டில் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு பெரிய பங்களா நம்மக்கிட்ட இருக்கணும், எப்போ வேணாலும் நினச்சி செலவு பண்ணுற அளவுக்கு எக்கச்சக்கமாக பணம் இருக்கணும். முக்கியமாக திங்கக்கிழமை காலையில் எந்த டென்ஷனும் இல்லாமல் லேட்டாக எந்திரிச்சு விளையாட போகணும். ஷட்டில் விளையாட போகலாம், கால்ஃப் விளையாட போகலாம், இல்லை ரன்னிங் போகலாம், இல்லை உங்கள் ஒரு ஹாபியை பர்சூ பண்ண போகலாம், என்ன வேணால் போகலாம். இது வந்து எங்களுடைய ஆசைங்க. இது வந்து எங்களுடைய ஆசை, எங்களுடைய கனவு. இது வந்து நிறைய ஏன் தெரியுமா திங்கக்கிழமை காலையில் விளையாட போகணும், காலையில் லேட்டாக எந்திரிக்கணும்னு சொன்னேன். ஒரு ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமான பேருக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதே திங்கக்கிழமை காலையில் தானே. நீங்கள் வேணா குழந்தைகள்லேருந்து எடுத்து பாருங்களேன். குழந்தைகளுக்கு அந்த வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. வெள்ளிக்கிழமை மத்தியானம் டிஃபன் சாப்பிட்டு அந்த டிஃபன் பாக்ஸை மூடும் போது அந்த சந்தோஷம் ஆரம்பிக்கும். அந்த சந்தோஷம் எப்போ முடியும் தெரியுமா? வீட்டில் நான் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் டிஃபன் சாப்பிட்டு முடிக்கும் பொழுது அந்த சந்தோஷம் முடிஞ்சு போயிடும். ஏன்னா அடுத்த நாள் காலையில் ஸ்கூலுக்கு போகணுமே. இது வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு மட்டும்தான் நினைக்கிறீங்களா? வேலைக்கு போகிறவங்களுக்கு இதுதான் நிலைமை. அப்போ என்னென்னா, திங்கக்கிழமை காலையில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் பாருங்க, செக் எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது, பார்ட்டி சப்ளை பண்ணுறதுக்கு செக் எழுதி கொடுக்கும்பொழுது மேக்ஸிமம் செக் பார்த்தீங்கன்னா டேட் சனிக்கிழமை டேட்டில் தான் போடுவாங்க. ஏன்னா சனிக்கிழமை டேட் போட்டு அன்னைக்கு செக் வராது, ஞாயிற்றுக்கிழமை லீவு, திங்கக்கிழமை காலையில் தான் செக் வரும். ஆனால் திங்கக்கிழமை வருமில்ல, அதான் திங்கக்கிழமை ஹார்ட் அட்டாக்கும் கூட சேர்ந்து வரும். ஏன்னா திங்கக்கிழமை தான் எல்லா கமிட்மெண்ட்ஸும் வரும். நீங்கள் நிறைய கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை லீவ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, திங்கக்கிழமை லீவ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் சனிக்கிழமை திங்கக்கிழமை லீவ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சுன்னா, மோஸ்ட் ப்ரொடக்டிவ் டேஸ் அதுதான். ஆனால் அந்த டேஸ் நம்மளால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது, மைண்ட் ஒத்துழைக்காது. ஸோ இது வந்து எங்களுடைய சாய்ஸ். திங்கக்கிழமை காலையில் சந்தோஷமா இருக்கணும், விளையாடணும், கப்பல் மாதிரி வீடு இருக்கணும், கார் இருக்கணும், என்ன வேணாலும் செலவு பண்ணுறதுக்கு பணம் இருக்கணும். இது எங்கள் சாய்ஸா? இது எல்லாம் நம்மளுடைய சாய்ஸா? இது நம்ம எல்லாருடைய சாய்ஸ் இதுதானே. இது வந்து நம்மளுடைய சாய்ஸாவோ இல்லை கனவாவோ இருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்றாங்க. இது நம்ம ஒவ்வொருவருடைய பிறப்புரிமை. என்ன வேணுமோ சம்பாதிக்கணும், வாழ்க்கையை அனுபவிக்கணும். ஒரு வாழ்க்கை வாழ்ற இருக்கிற வாழ்க்கையில நம்ம இன்னைக்கு இருக்கிற இந்த ஜென்மத்தை நல்லபடியாக அனுபவிக்கணும் அப்படிங்கிறது நம் ஒவ்வொருவரின் பிறப்புரிமை. ஆனா என்ன தெரியுமா, இது நம்முடைய பிறப்புரிமையா இருந்தா கூட இதைய நம்ம தான் நமக்கு நிறைவேற்ற முடியுமோ தவிர வெளியிலிருந்து யாரும் வந்து நமக்கு செஞ்சு கொடுக்க முடியாது. நீங்க எடுக்கிற டெசிஷன்ஸ் தான். ஸோ இப்போ ஒரு 4 விதமான மக்கள் இருக்காங்க. மொத்தமாகவே உலகத்தில் 4 விதமான மக்கள் தான் இருக்காங்க. அதில் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை புரிஞ்சுக்க வேண்டிய ஸ்லைடு இது. அதாவது ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா எம்ப்ளாய்டு, வேலைக்கு போகிறவங்க. இந்த வேலைக்கு போகிறவங்ககிட்ட நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி போதுமான வருமானம் இருக்காது, அதனால் போதுமான பணம் இருக்காது கையில். அதே மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் 8 மணி நேரங்கிறது 8 மணி நேரம் ஒர்க்கிங் டைமாக இருந்தால் கூட 10 மணி நேரம் 11 மணி நேரம் வேலை வாங்குற நிறுவனங்கள் தான் இருக்குது. ஸோ நேரமும் இருக்காது, பணமும் இருக்காது. இது வந்து வேலைக்கு போகிறவங்களோட நிலைமை. இப்போ இதுவே வந்து வேலை இல்லாதவங்க இல்லை வேலை தேடுறவங்க அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குங்க. அன்எம்ப்ளாய்டு அப்படிங்கிற அந்த கேட்டகரி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, அன்எம்ப்ளாய்டு அப்படிங்கிற கேட்டகரி எடுத்துட்டீங்க அப்படின்னா இவங்க கிட்ட நிறைய நேரம் இருக்கும், ஆனா அனுபவிக்கிறதுக்கு பணம் இருக்குமா? வேலை இல்லை, சம்பளம் இல்லை. அப்போ அவங்க கிட்ட நேரம் பணம் இருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரி வேலைக்கு போறவங்க, அவங்க கிட்ட பணமும் இருக்காது, அனுபவிக்கிறதுக்கு நேரமும் இருக்காது. செகண்ட் கேட்டகரி வேலை தேடுறவங்க இல்லை வேலை இல்லாதவங்க, அவங்க கிட்ட நேரம் நிறையா இருக்கும், ஆனால் அனுபவிக்கிறதுக்கு பணம் இருக்காது. மூணாவது கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பீப்புள். பணம் நிறையா இருக்கும், ஆனால் அனுபவிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. இன்னைக்கு ஒரு ஊர், நாளைக்கு ஒரு ஊர், அங்கே ஒரு மீட்டிங், இங்கே ஒரு மீட்டிங்னு சுற்றிட்டே இருப்பாங்க. சார் உண்மையாகவே சொல்கிறேன், நான் டிரான்ஸ் இந்தியா நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் 5 பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். 5 பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்னுடைய எக்ஸாம்பிளை சொல்கிறேன். எங்கிட்ட யாராச்சும் எங்காச்சும் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, சாயந்தரம் 5 மணிக்கு மேலே இந்த இது வந்து என்னோட ஓன், நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து நம்ம ஓன் பில்டிங் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த உங்க சாயந்தரம் 7 மணிக்கு மேலே இந்த பில்டிங்கில் வந்து தான் என் மூச்சே விடுவேன்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிஸியாக இருப்பேன். 5 பிஸ்னஸையும் மேனேஜ் பண்ணிட்டு இருப்பேன். Successful business man. யாராச்சும் குழந்தை எந்த ஸ்கூலில் படிக்குதுன்னு கேட்டால் டக்குன்னு சொல்லிடுவேன். எந்த ஸ்டாண்டர்ட் படிக்குதுன்னு சொல்லிச்சுன்னா ஒரு செகண்ட் யோசிச்சு இல்லை ஒய்ஃப் கிட்ட கேட்டு தான் சொல்லுவேன். ஸோ மோஸ்ட் பிஸ்னஸ் பீப்புளோட பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் இருக்கும், ஆனால் அனுபவிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. 22 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ஒரு மாத வருமானம் 2.75 லட்சம், எல்லா செலவும் போக. எங்க கூட கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுத்து கரண்ட் சார்ஜ் கட்டி வீட்டு செலவு எல்லாம் பண்ணது போக 2.75 லட்சம் ரூபா மாதம் மாதம் என்னால் எடுத்து வைக்க முடியும் பிள்ளைங்க 22 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அனுபவிச்சிருக்கேன். பிஸ்னஸ் பீப்புள் நிறைய பணம் இருக்கும், ஆனால் அவங்க கிட்ட நேரம் இருக்காது. நாலாவது ஒரு பீப்புள் இருக்காங்க, fourth kind of people. அவங்க கிட்ட நேரமும் நிறையா இருக்கும், அனுபவிக்கிறதுக்கு பணமும் எக்கச்சக்கமாக இருக்கும். இப்போ இந்த நம்ம 4 கேட்டகிரியில நம்ம எந்த கேட்டகிரியில இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எந்த கேட்டகிரிக்கு நம்ம எல்லாம் வரணும்னு நினைப்போம்? வேலைக்கு போகிற இடத்துக்கா, இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துக்கா, வேலை இல்லாத இடத்துக்கா, இல்லை நேரம் பணம் ரெண்டும் இருக்கிற இடத்துக்கா? நேரம் பணம் ரெண்டு இருக்கிற இடத்துக்கு தான் எல்லாரும் வரணும்னு நினைப்போம், கரெக்டுங்களா? அப்போ இந்த நேரமும் பணமும் இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு எடுத்தாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய department of health and human services அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்த ஒரு சர்வே. அந்த சர்வே படி என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா 100ல 36 பேர் தங்களுடைய 65வது வயசுல இறந்துருவாங்களாமா. 65 வயசு ஆகும் பொழுது 100ல 36 பேர் செத்துருவாங்களாமா. ஒரு 54 பேர் will be depend on others. 65 வயசுல ரிட்டையர் ஆயாச்சு, மேற்கொண்டு வருமானம் எதுவும் இல்லை, தங்களுடைய சொந்தக்காரங்களை நம்பியோ குழந்தைகளை நம்பியோ நண்பர்களை நம்பியோ அடுத்த வேளை சோத்துக்கு இல்லை ஸ்டேக்கு ஷெல்டருக்கு அடுத்தவங்களை நம்பி இருப்பாங்களாமா. டிபெண்ட் ஆன் அதர்ஸ் ஒரு 54%. ஒரு 5% பார்த்தீங்கன்னா இன்னும் சோகம். 65 வயசு கஷ்டப்பட்டு உழைச்சாச்சு, மேற்கொண்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் கிடையாது. 65 வயசுக்கு அப்புறமும் தே ஒர்க். அதுக்கப்புறமும் அவங்களுடைய காலத்தை ஓட்டுறதுக்காக பார்ட் டைமாவோ இல்லை எங்கேயாச்சும் செக்யூரிட்டியாவோ இல்லை ஒரு கணக்கு எழுதுகிற வேலையோ எங்கேயோ ஒரு இடத்துல திரும்பவும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஒரு 2-2%, ஒரு 4-4% மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்றாங்க. இந்த ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் அப்படின்னு சொல்லிச்சுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ டாடா பிர்லா அம்பானி பத்தி எல்லாம் பேசுறேன்னு நினைச்சிடாதீங்க. ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊருக்குள்ள இல்லைங்க, ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில். அதாவது இங்கே சிட்டிக்குள்ள, இப்போ நம்ம சிட்டிக்குள்ள உட்காந்துட்டு இருக்கோம்னா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் டூ வீலரில் போனால் தான் உங்கள் வீட்டுக்கு போய் சேர முடியும். அந்த மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு இடம் வாங்கியிருப்பாங்க. அங்கே ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டியிருப்பாங்க. ஒரு மாருதி 800 கார் வச்சிருப்பாங்க, ஓட்ட மாட்டாங்க. டெய்லி காலையிலையோ இல்லை சாயந்தரமோ ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்ஜின் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏன்னா பேட்டரி டவுன் ஆகக்கூடாதுல்ல. இந்த மாதிரி மைண்ட் காலையில் ஒரு ஹிந்து பேப்பர் கண்டிப்பாக படிச்சிருவாங்க, சாயந்தரமா ஒரு தமிழ் பேப்பர் படிச்சிருவாங்க. இந்த லைஃப் ஸ்டைலை வாழ்றவங்கள தான் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டுங்கிறாங்க. இது எத்தனை சதவீதம்ங்க? 4%. ஆனால் 100ல ஒரே ஒரு ஆள் கிட்ட மட்டும்தான். இப்போ நம்ம எல்லாருமே நேரம் பணம் இருக்கக்கூடிய ஒரு நபராக மாறணும்னு சொன்னோம், கரெக்டுங்களா? அந்த நேரமும் பணமும் இருக்கக்கூடிய நபர் 100ல ஒரே ஒரு ஆள் தான் இருந்தாராம். மேற்கொண்டு திரும்பவும் அந்த சர்வே மேல திரும்பவும் ஆராய்ச்சிகள் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த 1% எப்படி வந்தாங்க, அந்த 1% மட்டும் பணம் நேரம் இருக்கக்கூடிய மனிதர்களா மாறினதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி திரும்பவும் சர்வே பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த சர்வே ரிப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா 1993ல உங்களுக்கு ஒரு நியூஸ் மேகசின்ல ரிப்போர்ட்ல, அதாவது 1993ல இங்க் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் மேகசின்ல ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அந்த 1% மக்கள் கிட்ட மட்டும் பணமும் நேரமும் இருந்ததுக்கு காரணம் என்ன, அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 74% பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா சொந்த தொழிலின் மூலமாகத்தான் பணமும் நேரமும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக உருவெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. 74% ஓன் பிஸ்னஸ்ல இருந்து. ஒரு 10% பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா ப்ரொஃபஷனல்ஸ். சார் ப்ரொஃபஷனல்ஸ்னா தெரியும் இல்லைங்களா? டாக்டர், இன்ஜினியர், லாயர்ஸ். எல்லா டாக்டர், எல்லா லாயர், எல்லா இன்ஜினியரும் இல்லைங்க. Successful doctor, successful lawyers and successful engineers, இவங்க ஒரு 10% ஆமா. இன்னொரு 10% பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்களை நிர்வகிக்கக்கூடிய முதலாளிகள், சிஇஓ, சேர்மன், மேனேஜிங் டைரக்டர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களை நிர்வகிக்கக்கூடிய முதலாளிகள், அவங்க ஒரு 10% ஆமா. இன்னொரு 6% பார்த்தீங்க அப்படின்னா அதர்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் கொண்டு வராங்க. இந்த அதர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரி என்ன நம்ம தெரிஞ்சுக்கணுமா? தெரிஞ்சுக்கணுங்களா? இங்கே கல்யாணம் ஆகாதவங்க எவ்வளோ பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க. கல்யாணம் ஆகாதவங்க ஃபென்டாஸ்டிக், இவ்வளோ பேர் இருக்கீங்களா? 40 பேர்ல இத்தனை பேர் இருக்கீங்க, குட், வெரி குட். கல்யாணம் ஆகாத உங்க அத்தனை பேருக்குமே இந்த அதர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கல்யாணம் ஆனவங்க எல்லாம் ஏன்டா அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு இருக்கா? சரி, எல்லாரும் கை தட்டினீங்களே, கரெக்டு சார், பரவாயில்ல, உங்க தூக்கமெல்லாம் தெளிஞ்சிருச்சு, பரவாயில்ல.
அதுக்காக நான் சந்தோஷப்படுறேன். ஆனால் கைதட்டுறதுக்கு முன்னாடி சார் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டுல நீங்கள் கைதட்டி இருக்கணும். அதை தெரிஞ்சுக்காம நீங்கள் ஏன் அவசரப்பட்டு கைதட்டினீங்க? இப்போ நான் எப்படின்னு சொல்கிறேன், கைதட்டுறதுக்கு உங்களுக்கு சந்தோஷமாக, கைதட்டினதுக்காக நீங்கள் சந்தோஷப்படுறீங்களா இல்லை வருத்தப்படுறீங்களான்னு பார்க்கலாம், சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 6% பேர் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோன்னா கைதட்டிட்டீங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் தான். கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க கோடீஸ்வர பையனாக பார்த்து ரெடி பண்ணிடுங்க. கல்யாணம் ஆகாத பசங்க கோடீஸ்வரன் பொண்ணை பார்த்து ரெடி பண்ணிடுங்க. உழைச்சொன்னு முன்னுக்கு வர முடியாதுங்கிறாங்க. இந்த மாதிரி லாட்டரியில் விழுகணும் பணம், இந்த மாதிரி லக்கில் இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்தால் தான் இந்த மாதிரி நடக்கிறது ஒரு 6% அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ புரிஞ்சுதா நீங்கள் எதுக்கு கை தட்டினீங்கன்னு? இப்போ நிறைய பேர் இப்போ நினச்சிட்டு இருப்பாங்க, சார் என்ன சார் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்களை குற்றம் சொல்லிகிட்டே இருக்கீங்க, அப்போ வேலைக்கு போகிறது தப்பா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் இங்கே பாருங்கள், நீங்கள் சந்தோஷமாக வேலைக்கு போங்க, நான் வேலைக்கு போகிறவங்களெல்லாம் யாரையும் தப்புன்னு சொல்லவே இல்லை, விஷயத்தை புரிஞ்சுக்கங்கன்னு சொல்கிறேன். கோடீஸ்வரன் ஆகணுங்கிற ஆசை நம்ம எல்லாருக்கும் இருக்கா இல்லையா சார்? கோடீஸ்வரன் ஆகணுங்கிற ஆசை நமக்கு இருக்கா இல்லையா? இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. ஏன்னா என்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார், சார் கோடீஸ்வரன் எதுக்கு ஆகணுங்க, எனக்கெல்லாம் இருக்கிறதே போதுங்க அப்படின்னாரு. அதுக்கு ஒரு பழமொழி, போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்து அப்படின்னாரு. எல்லாத்தையும் கேட்டேன். நான் கேட்டேன், இங்கே பாரு, கோடீஸ்வரன் ஆகுறதுங்கிறது எதுக்காகன்னா தாம் தூம்னு பந்தா பண்ணிட்டு ரோட்டில் சுற்றுறதுக்கு இல்லை. கோடீஸ்வரனா நீங்கள் ஆகணுங்கிறது எதுக்காகன்னா, உங்களை நம்பி இருக்கிற குடும்பத்தை, உங்களை நம்பி இருக்கிற உங்கள் குழந்தைகளை தேவையானதை செஞ்சு கொடுத்து பத்திரமா நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு, சந்தோஷமாக பார்த்துக்கிறதுக்கு. அதில் தப்பு இருக்கா?